திமுக அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பாமக நிறுவனர் தலைவர் ராமதாசுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நவம்பர் இரண்டாம் தேதி நடக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நேர்ல வரணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கு அழைப்பு விடுத்திருக்கு திமுக தலைமை. தைலாபுரம் தோட்டத்தை ராமதாஸை சந்தித்து இந்த அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த S I R விவகாரம், அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் சம்பந்தமாகத்தான் நவம்பர் இரண்டாம் தேதி திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்துல பங்கேற்பதற்காக தவெக உட்பட எதிர்க்கட்சிகள் பலருக்கும் திமுக அழைப்பு விடுத்திருக்கு. மொத்தம் அறுபது கட்சிகளுக்கு திமுக தலைமை அழைப்பு விடுத்திருக்கு. இந்த விவகாரத்துலதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதை முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பாமகவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே ஒரு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இருவரையும் அழைக்காமல் ராமதாசுக்கு மட்டும் இந்த அழைப்பு போயிருக்கு அப்படிங்கிறதும் அரசியல் ரீதியா முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்க வேண்டியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.